அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நாம் சாதாரணமாக இந்த பிரதோஷ காலங்களிலும் மற்றும் சிவராத்திரி, சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள், அதே போல் சோமவாரம், இந்த மாதிரி சிவ பூஜைகள் அனைத்திலுமே ஒரு பெரியவர் அமர்ந்து அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு மந்திரத்தை படிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நாம் பார்த்துருப்போம். நாம் அனைவருமே பார்த்துருப்போம். அதை குறிப்பாக எங்கே பார்க்கலான்னா பிரதோஷ காலங்களில் கண்டிப்பாக அவர் யார் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. திடீர்னு வந்து அமர்ந்து அவர் மாட்டும் ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருப்பாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஆத்மார்த்தமாக தன் மனதை ஒருமுகப்படுத்தி சொல்கிற இந்த மந்திரத்தை பார்த்துருப்பீங்க. அந்த பிரதோஷ காலம் முழுவதும் அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இந்த ருத்ர ஜபம். அது என்ன தெரியுமாங்க? இப்போ இந்த பெரியவர் சொல்றாரு இல்லையா, இதுதான் ருத்ர ஜபம். இந்த ருத்ர ஜபம் அப்படிங்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. இது எதனால் இந்த பிரதோஷ காலங்களிலோ சிவராத்திரியிலோ சிவபெருமானுக்கு உகந்த நாட்களிலோ சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையிலோ இந்த ருத்ர ஜபமானது கூறப்படுகிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கலியுகத்தில் மகிமை நிறைந்த வழிபாடு அப்படின்னாலே நாம ஜபம்தான். மிகவும் எளிய மக்களும் இறை நாமத்தை சொல்லி முக்தி பேற்றை அடைய முடியும். அதற்கு உதவியாக இருக்கிறது தான் இந்த நாம ஜபம். அதிலும் சிவபெருமானை துதிக்க நமக்கு கிடைத்திருக்கும் மிக சுலபமான ஜபம் அப்படின்னு பார்த்தா சிவா என்கிற இந்த நாமம். கேட்பதற்கு எளிமையாக தோன்றும் இந்த நாமம் இருக்கு இல்லையா, வேதத்தின் மொத்த சாரத்தையும் தன்னுள் அடக்கி இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, ரிக் யஜூர் சாம வேதங்கள்ல மையமானதா இருக்கிற இந்த யஜூர் வேதம், அதுல இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்று சுக்ல யஜூர் அப்படின்னும் மற்றொன்று கிருஷ்ண யஜூர் அப்படின்னும். இந்த கிருஷ்ண யஜூர் இருக்கு இல்லையா, இந்த வேதத்துடைய மையம்னு கருதப்படுறது தான் இந்த ருத்ர நாமம். இதன் மையமாக அமைஞ்சிருக்கிற இந்த ருத்ரம், இதன் மையமாக அமைந்திருக்கும் இந்த ருத்ரமானது பதினோரு பாகங்களை கொண்டிருக்குங்க. இந்த பதினோரு பாகங்களுடைய மையத்தில் இருக்கும் ஒரு சொல் தான் நம சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரம். அதன் மத்தியில் அமைந்து வேத மூலத்தின் சாரமாக விளங்குறது தான் இந்த சிவா என்னும் நாமம். சிவா என்று முழு மனதோடு உச்சரிக்கும் பொழுது ஒட்டு மொத்த வேதத்தையும் பாராயணம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயமே என்று திருஞான சம்பந்தரே அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்காருங்க. பொதுவாக வேத பாராயணமே தவம் என்று உபநிடதம் கூறுகிறது. தத்தி தபஸ் தத்தித்த பஹா என்னும் வரிக்கு வேத பாராயணமே உயர்ந்த தவம் என்று பொருள். வேதம் முழுவதையும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் கூட ருத்ர ஜபத்தையாவது பாராயணம் செய்ய வேண்டும்ங்கிறது தான் நம் முன்னோர்களுடைய வாக்கு. இந்த ருத்ரம் சிவபெருமானின் தோற்றம் மற்றும் குணங்களை விவரிக்கிறது. ஓம் நமோ பகவதே ருத்ராய என்று தொடங்கும் ருத்ரம் சிவபெருமானின் குணத்தையும் அவர் தரித்திருக்கும் வில் மற்றும் அஸ்திரங்களையும் வணங்குகிறது. அவரது தோற்றத்தையும் ஆபரணங்களையும் வர்ணித்து சொல்லும் இந்த ருத்ரம் முக்கியமான ஒரு தத்துவத்தினை நோக்கி மையமிட்டு நகர்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது என்ன தெரியுமா? இந்த உலகிற்கும் சிவபெருமானுக்குமான உறவை அது பேசுதுங்க. இந்த உலகம் முழுமையுமே அவர்தான். இந்த உலகில் மட்டுமல்ல, மேல் உலகத்திலும் இருப்பதும் ஈசன்தான். தேவர்களின் இதயமாகவும் அவரேதான் இருக்கின்றார் என்பதை தான் தேவானாம் ஹிருதயேபிய அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லா தேவர்களின் அந்தராத்மாவாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்பவரும் அவரே. இதை தான் விசின்வத் கேப்யோ அப்படின்னு வேதங்கள் சொல்லுதுங்க. இந்த உலகில் ஞானியாய் ஜொலிப்பவனும் அவனே, மூடனாய் மருள்பவனும் அவனே, ஓடும் தேராகவும் ஆதை செய்த தச்சராகவும் இருப்பதும் அவனே, குயவராகவும் வேடராகவும் மீனவராகவும் என்று இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து ரூபங்களிலும் அவனே இருக்கின்றான் என்கிறது இந்த ருத்ரம். நீண்ட ஜடாமுடி கொண்டவரும் அவன்தான், அதே சமயம் தலையில் முடியில்லாமல் இருப்பவனும் அவன்தான். இதைத்தான் வியுக்த கேசாய அப்படின்னு வேதம் சொல்லுதுங்க. குள்ளனும் அவன்தான், அஜானுபாகுவாக இருப்பவனும் அவன்தான், வேதத்தால் துதிக்கப்படுபவரும் வேதத்தின் முடிவாகவும் இருப்பவனும் அவனே என்பதுதான் இந்த ருத்ரத்தோட கருத்துங்க. ருத்ரம் ஓர் உயரிய குணத்தையும் அதற்கு எதிரான தாழ்வான குணத்தையும் சொல்லி இரண்டும் ஈசனின் குணங்களே அப்படின்னு சொல்லுதுங்க.
வீரமாக இருப்பவர் மட்டுமல்ல, கோழையாக இருப்பவரும் அவர்தான் என்கிறது இந்த ருத்ரம். அதே போல தோற்றம், தொழில், திறமை என அனைத்தையும் பகுத்து காட்டி அனைத்தும் ஈசனின் வடிவங்களே என்று போற்றுகிறது. இறைவன் இந்த உலகம் முழுமையிலும் வியாபித்திருக்கிறான் என்பதும், இந்த உலகில் இருக்கும் அசையும் அசையா பொருள்கள், ஜந்துக்கள், மானுடர்கள் அனைவரும் ஈசனுடைய வடிவமே என்பதுதான் இந்த ருத்ரம் விளக்கும் தத்துவம். உயிர்களில் பேதமில்லை என்பதுதான் வேதம் வெளிப்படுத்தும் ஞானம். இதை அறிந்து கொள்ளும் போது மனதுள் சக மனிதர்கள் மேலான நமக்கு வெறுப்பு தோன்றுவது நீங்கி அன்பே வெளிப்படும். இதை உருவாக்குவதுதான் ருத்ரத்தின் நோக்கம் எனவும் எண்ணம் தோன்றுகிறது. ருத்ர ஜபம் செய்வதன் மூலம் சகல விதமான உலகாயதமான நன்மைகளையும் பெறலாம் என்கின்றனர் ஞானிகள். கல்வி, செல்வம், உடல் ஆரோக்கியம் ஆகியன கிடைக்கும். ருத்ரத்தின் நவகத்தை தொடர்ந்து வரும் சமகம் மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ தேவையானவற்றை பட்டியலிடுகிறது. வேதத்தை பாராயணம் செய்வதன் மூலம் சகல நன்மைகளையும் அடைய முடியும் என்பதே இதன் பொருள். ருத்ரத்தின் கடைசியாக மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் அமைந்துள்ளது. மிருத்யு என்றால் யமன் என்பது பொருள். யமனை வெல்வதற்கான மந்திரம். அதாவது இதை சொல்பவதன் மூலம் யமபயம் நீங்கும். இத்தனை பெருமை மிகு இந்த ருத்ர பாராயணத்தை ஆன்மீக பெரியோர்கள் அனைவரும் கூடி கூறும் பொழுது நாமும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு பெயர்தான் மகா ருத்ர ஜபம் என்பது. இந்த ருத்ர ஜபம் நடக்கும் இடத்தில் நாம் கலந்து கொண்டாலும் கூட அதன் மூலம் இறைவனின் அருளையும் ஐஸ்வர்யத்தையும் ஒருங்கே நம்மால் பெற முடியும். மனிதர்களாக பிறப்பதற்கு நாம் அனைவருமே மிகுந்த பேறு பெற்றிருக்கின்றோம். இந்த மனித பிறவியிலும் உடலுக்கு எந்த ஒரு கொடுமையான பாதிப்புகளை உண்டாக்கும் வியாதிகள் இன்றி இருப்பது நமது புண்ணியம் மிக்க முன்வினை பயன் காரணமாகும். ஒரு சில மனிதர்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதேனும் ஒரு வகையான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இத்தகைய நோய்கள் ஏற்படுவதற்கு கிரக தோஷங்களோ அல்லது முன்வினை பயன்களோ ஒரு வகையில் காரணமாக கூட இருக்கலாம். இவை அனைத்தையும் போக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்றால் அது ருத்ர மந்திரமே. அந்த ருத்ர மந்திரத்தை பார்க்கலாமா? ஓம் நமஸ்தேயஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. இது மிகவும் எளிமையான ருத்ர மந்திரம்ங்க. தீயவற்றை அழிக்க ரௌத்ரம் கொண்ட ருத்ரமூர்த்தியாகவே சிவபெருமானை போற்றும் ருத்ர மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை தினம்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஒன்பது முறை அல்லது இருபத்தி ஏழு முறை துதித்து வரலாம். அல்லது திங்கட்கிழமையிலோ கண்டிப்பாக பிரதோஷ காலங்களிலோ சிவராத்திரி போன்ற சிவ வழிபாடுகளுக்குரிய தினங்களில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானின் முன்னால் அமர்ந்து பால் அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை துதித்து ஜபிக்கும் பொழுது கிரக தோஷங்கள் உட்பட அனைத்து தோஷங்களும் நீங்கும். கடுமையான நோய்களும் கூட சிறிது சிறிதாக குணமாகும். மனதில் இருக்கும் குழப்பங்களும் கூட நீங்கி மனம் தெளிவு பெறும். எல்லா உலகத்திற்குமே அதிபதியாக இருக்கும் விஸ்வேஸ்வரனாகிய சிவபெருமானுக்கு வந்தனம் செய்கிறோம். முக்கண்ணனை, அதாவது முக்கண்களை கொண்டவரும் திரிபுரம் எனப்படும் மூன்று லோகங்களுக்கும் தலைவனாக இருக்கும் மகாதேவரே உங்களை வணங்குகிறோம். அனைத்திற்கும் முடிவை வழங்கும் காலமாக இருப்பவனும் நீதான். உலகை காக்க ஆலகால விஷத்தை பருகிய நீலகண்டர் ஆகியவனும் நீதான். கொடியதை அழிக்கின்ற ருத்ர நடனமாடி ருத்ரராகவும் சர்வேஸ்வராகவும் இருக்கும் சிவனை வணங்குகிறேன் என்பதே இந்த ருத்ர மந்திரத்துடைய பொருள். இப்போ நிறைய பேருக்கு இந்த ருத்ர ஜபம் பற்றிய புரிதல் இருக்கும். பிரதோஷ காலத்தில் ஏன் அந்த பெரியவர் வந்து இந்த ருத்ர ஜபத்தை சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு தெளிவும் உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனல் உங்களை தேடி வரும் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.